ஆண்டவரும் மீட்பரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். லூக்கா நற்செய்தி நூல் 8ஆம் அதிகாரத்தின் கேள்வி பதில்கள். கேள்வி எண் 1. மகதலேனாள் மரியாளுக்கு எத்தனை பிசாசுகள் பிடித்திருந்தது? விடை 7 பிசாசுகள் பிடித்திருந்தது. கேள்வி எண் 2. ஏரோதின் காரியக்காரனான கூசாவின் மனைவி பெயர் என்ன? விடை யோவன்னாள். கேள்வி எண் 3. எங்கு விழுந்த விதையை ஆகாயத்து பறவைகள் பட்சித்து போட்டது? விடை வழியருகே விழுந்த விதையை ஆகாயத்து பறவைகள் பட்சித்து போட்டது. கேள்வி எண் 4. விதைக்கிறவன் ஒருவன் விதைக்க புறப்பட்டான் என்ற உவமையில் விதை என்பது எதை குறிக்கிறது? விடை விதை தேவனுடைய வசனத்தை குறிக்கிறது. கேள்வி எண் 5. எந்த நிலத்தில் விதைக்கப்பட்டவர்களின் இருதயத்திலிருந்து பிசாசானவன் வசனத்தை எடுத்து போடுகிறான்? விடை வழியருகே விதைக்கப்பட்டவர்கள். கேள்வி எண் 6. கொஞ்ச காலம் விசுவாசித்து சோதனை காலத்தில் பின்வாங்குகிறவர்கள் எந்த நிலத்தில் விதைக்கப்பட்டவர்கள்? விடை கற்பாறையின் மேல் விதைக்கப்பட்டவர்கள். கேள்வி எண் 7. விளக்கை கொளுத்தி எதில் வைப்பார்கள்? விடை விளக்கு தண்டின் மேல் வைப்பார்கள். கேள்வி எண் 8. கதரேனர் நாட்டில் இருந்த பிசாசு பிடித்தவன் பெயர் என்ன? விடை லேகியோன். கேள்வி எண் 9. லேகியோனிடமிருந்த பிசாசுகள் எந்த மிருகத்தினுள் புகுந்தன? விடை பன்றிகளுக்குள் புகுந்தன. கேள்வி எண் 10. இயேசுவை தங்களை விட்டு போகும்படி வேண்டிக் கொண்டது யார்? விடை கதரேனர் நாட்டு ஜனங்கள். கேள்வி எண் 11. ஜெப ஆலய தலைவன் யார்? விடை ஜெப ஆலய தலைவன் யவீரு. கேள்வி எண் 12. யவீருவின் மகள் வயது என்ன?
விடை 12 வயது. கேள்வி எண் 13. இயேசுவின் வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்ட ஸ்திரீ எத்தனை வருடம் பெரும்பாடுள்ளவளாயிருந்தாள்? விடை 12 வருடம். கேள்வி எண் 14. இயேசுவானவர் யவீருவின் வீட்டுக்குள் எத்தனை சீசரை அழைத்து சென்றார்? விடை 3 சீசரை அழைத்து சென்றார். அவர்கள் பேதுரு, யோவான், யாக்கோபு. கேள்வி எண் 15. யவீருவின் மகளை குணமாக்கிய இயேசு மகளுக்கு என்ன கொடுக்க சொன்னார்? விடை ஆகாரம் கொடுக்க சொன்னார். லூக்கா நற்செய்தி நூல் 8ஆம் அதிகாரத்தின் கேள்வி பதில்கள் தொகுப்பாக அந்த வீடியோ அமைந்துள்ளது. லூக்கா நற்செய்தி நூல் 8ஆம் அதிகாரத்தை ஒருமுறை வாசித்த பிறகு அந்த வீடியோவை பார்ப்பீர்கள் என்றால் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். லூக்கா நற்செய்தி நூலில் உள்ள மற்ற அனைத்து அதிகாரங்களுக்கும் கேள்வி பதில்கள் தேவைப்படுவோர் ஸ்கிரீனில் தெரிகிற பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வேதம் சார்ந்த தகவல்களை அறிந்து கொள்ள Jesus சாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.